ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஸ்டைலில் ஒரு ஆப்பம் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பச்சை அரிசி தான் எடுத்திருக்கிறேன், அதுவும் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்டு அளந்து போட்டுக்கோங்க. இந்த ஒரு டம்ளருக்கு வந்து கால் கிலோ இருக்குங்க. அப்போது ரெண்டு டம்ளரும் போது அரை கிலோ வரும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் ரெண்டு டம்ளரு. இந்த ரெண்டு டம்ளர் எடுத்து இப்போ அது நான் கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணணுங்க. நல்லா வெள்ளையாக இருக்கணும் அரிசி. பாருங்கள், இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இது இப்போது ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே நம்ம ஊற வைக்கலாம். இது அப்படியே ஊறட்டோங்க. இப்போ இது மூடி போட்டு ஊற வச்சுக்கணும். பாருங்கள், இந்த அரிசி இப்போ வடிகட்டிக்கலாம் நல்லா. இப்போ இது நல்லா இந்த தண்ணி எல்லாம் ஈர்க்கட்டோங்க நல்லா. இப்போ தண்ணி எல்லாம் வடிஞ்ச பிறகு நம்ம அரைக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஆப்பத்துக்கு வடிகட்டி வச்சுருந்த இந்த அரிசி, ஊற வச்சிருந்த அரிசி அந்த மாதிரி வடிகட்டிட்டோம். இப்போ வடிகட்டிட்ட பிறகு நம்ம இந்த மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணுங்க. தரிதரிப்பு அந்த இது கொர கொரப்பெல்லாம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒன்றரை க ஒன்றரை கரண்டி அளவுக்கு நம்ம இந்த மாவு எடுத்துக்கலாம். இது காசணும் இந்த மாவு, அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஸ்டவ் பற்ற வச்ச பிறகு நம்ம இது வந்து கட்டை பிடிக்கக்கூடாது, நல்லா பேஸ்ட்டு மாதிரி வரணும். அந்த மாதிரி கிளறி கொண்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பசை பசையாக வருது பாருங்கள், அப்படியே பேஸ்ட்டு மாதிரி ஆகுது பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறட்டோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறட்டும். பாருங்கள், இது சூடு ஆறி போச்சு. இப்போ இதை நம்ம இதை அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு.
ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குங்க. இதுதாங்க ஈஸ்ட்டு. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா இது கிடைக்கும். இப்போ இது நம்ம ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு நாலு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க சர்க்கரை. தித்திப்பு அதிகமாக வேணான்றவங்களுக்கு இது வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது போட வேண்டாம். நீங்கள் இது இது மட்டும் இருந்தாலும் கூட போதும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாவில் இதை ஊற்றிக்கலாம். நம்ம அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அரைக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா மைய அரையும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஈஸ்ட் இல்லைன்னா உங்கள் நீங்கள் வந்து இந்த இளநீர் இருக்கும்ல, அந்த இளநீர் ஒரு ஒன்றரை டம்ளர் டம்ளர் வர மாதிரி நீங்கள் இளநீர் வாங்கிக்கோங்க. அந்த இளநீர் வாங்கிட்டிங்கன்னா அந்த இளநீரில் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக அந்த இளநீரை ஊற்றிட்டு நம்ம அரைச்சா போதும், அந்த ஈஸ்ட் இல்லைன்னா. ஓகேங்களா? பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த அடியில் இருக்கிற அந்த பச்சரிசியை வந்து மாவெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அரைச்ச இந்த அரைச்ச போ தேங்காய் இதெல்லாம் வந்து இது நல்லா மிக்ஸ் ஆகணும் எல்லாமே. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வந்து நல்லா மூடி வச்சுட்டு நாளைக்கு காலையில் நம்ம பார்ப்போம் இந்த ஆப்பம் எப்படி வருதுன்னு. இப்போ நம்ம வந்து ஆப்பத்துக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஆப்பத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு செய்யலாம். இது நான் ஒரு கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இந்த கால் கிலோ மட்டனில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்றைக்கி இந்த கால் கிலோ மட்டனில் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தயிர் ஊற்றிக்கோங்க. ஒரு கால் கப்பு தயிர் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இது இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இது அப்படியே ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுமே ஒரு நாலு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு லவங்கம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு இதையும் போட்டுக்கோங்க. மிளகு இருந்தால் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு இல்லை, அதனால நான் மிளகு போடலை. இது நல்லா வதங்கட்டோங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதே நல்லா வதக்கிடலாம். ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க.
அதை இதில் வதக்கிக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறட்டோங்க. ஆறிட்ட பிறகு நம்ம இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நம்ம வந்து வதக்கும் போது இதில் நம்ம கடலைப்பருப்பு போட்டிருக்கோம். எதுக்கு கடலைப்பருப்பு போட்டிருக்கோம்னா நம்ம குழம்பு வந்து திக்னஸாக இருக்கணுன்றதுக்காக. நிறைய குழம்பு கிரேவியாக இருக்கும், அதனால தான். ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காய் சாரி ஒரு பட்டை ரெண்டு ஏலக்காய் ரெண்டு லவங்கம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. மூணு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அரைச்சி வச்சுக்கிறத அதில் போட்டுக்கலாம். இந்த கறி பரட்டி வச்சுருக்கோம்ல, அது அதே இதை போட்டலாம். மிக்சி தண்ணி ஊ மிக்சி கழுவணும்ல, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக விடலாம்.
பாருங்கள், சூப்பரான ஒரு குழம்பு ரெடிங்க. இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது ஆப்பத்துக்கு தான் செஞ்சுருக்கோம் இந்த குழம்பை. இப்போ நம்ம ஆப்பம் ரெடி பண்ணலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வாசனையாக இருக்குதுங்க, நல்லா வாசனையாக. இப்போ இது அப்படியே இருக்கட்டும், நம்ம ஆப்பம் செய்யலாம். பாருங்கள், இந்த ஆப்பம் மாவு சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே பபுள்ஸ் விழுது பாருங்கள், ஓட்டை ஓட்டையாக விழுது பாருங்கள். இது தாங்க ஆப்பத்துக்கு உண்டான கன்சிஸ்டன்சி. இதே மாதிரி தாங்க இருக்கணும் ஆப்பம். இது இப்படி இந்த பு புள்ளி புள்ளி விழும்போது தான் இது ஆப்பத்தோட ஆப்பத்தோட தன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்பத்தோட உண்மையான ஒரு நேச்சுரல். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம்னா இப்படி தாங்க இருக்கணும். இதே மாதிரி தான் ஆப்பம் இருக்கணும். டேஸ்ட்டாகவும் இருக்கணும், பார்க்க பார்வையாகவும் இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மட்டன் கறி இந்த ஆப்பத்துக்கு செமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த கடலைப்பருப்பு போட்டதால் அந்த குழம்பு எவ்வளோ கிரேவியாக இருக்குது பாரு, நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கடலைப்பருப்பு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கடலைப்பருப்பு போடுறவங்களுக்கு நல்லா கொஞ்சம் கிரேவி கொடுக்கும், நிறைய குழம்பு கொடுக்கும். அதனால தான் நான் இது போட்டேன். இது வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாதாரண மாதிரியே நீங்கள் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல்
பாருங்கள், மட்டன் குழம்பும் ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆப்பம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி குழம்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. இந்த ஆப்பத்துக்கு சூப்பராக செமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்து இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.